ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் 4 மணிக்கே இன்றைக்கி எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சது மட்டும் இல்லாமல் பேக்லாம் பண்ணிவிட்டு இவ்வளோ பெரிய பேக்லாம் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டேன். நான், தம்பி, மாமா 3 பேருமே எந்திரிச்சு கிளம்பியாச்சு. எங்கே கிளம்புறோங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
சித்திரங்களை பாடச் சொல்லலாம், தென்றலை அஞ்சல் ஒன்று போடச் சொல்லலாம்.
இவ்வளோ நேரமாக கிளம்பி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் இங்கே தான் வந்திருக்கோம். எதுன்னு பார்த்தீங்கன்னா கீழம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் தான் வந்திருக்கோம். ஊருக்கு போக போகிறேன் நான், அதுக்காக தான் வந்திருக்கோம். பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்களா சூப்பராக இருக்கும். இதுக்கு முன்னாடியே ஒரு 2 டைம் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி வீடியோ எடுக்கல, இன்றைக்கி தான் வீடியோ எடுக்கிறேன். ரொம்பவே அழகாக இருக்கும் பஸ் ஸ்டாண்டு, சூப்பரான பஸ் ஸ்டாண்டு. அம்மா பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து வந்திருந்தாங்க நம்மளை ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறக்காக. அம்மாவை அப்படியே பஸ் ஸ்டாண்ட்லேயே இருக்க சொல்லிவிட்டு நாங்கள் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இந்த டைம் வீட்டுக்கு கூட அம்மா வரல, டைம் ஆயிரும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். தாய்மார்கள் பாலூட்டும் முறையெல்லாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு bus stand. Railway station, airport அந்த ரேஞ்சுக்கு இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. தம்பி பார்த்தீங்கன்னா காலையில் நல்லா பிரிஸ்காக விளையாண்டுலாம் இருந்தான். மாமா தம்பி அப்படியே விளையாண்டுருக்காங்க. மாமா இப்போ ஊருக்கு வரல, நம்ம மட்டும் தான் கிளம்புறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊருக்கு போகிற பஸ்ஸும் எந்த பிளாட்ஃபார்மில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. இங்கே வந்து பிளாட்ஃபார்ம் தனித்தனியாக பிரிச்சிருக்காங்க. காலையிலேயே பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து கிளம்பிட்டு இல்லையா நேரமாக, அதனால் நான் ஒரு க்ரீம் பன்னும் டீயும் வாங்கி குடிச்சிட்ருக்கேன். எல்லோரும் டீ குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். மாமா கிளம்புறாங்க. நம்ம வந்து பஸ் ஏறிட்டோம். பஸ் ஏற்றி விட்டுட்டு மாமா கிளம்புறாங்க. தம்பி பார்த்தீங்கன்னா மாமாவுக்கு முத்தம்லாம் கொடுத்துட்டு இருந்தான். மாமாவுக்கு தம்பி விட்டுட்டு போகிறக்கே மனசு இல்லை, அவனை தூக்கி வச்சுட்டு இருந்தாங்க. அவன் எனக்கு பாயெல்லாம் சொல்லிட்டு இருந்தான். அப்புறம் மாமா பாய் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டாங்க. கொஞ்ச நேரம் பஸ் எடுத்ததையுமே கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு தம்பியும் தூங்கிட்டான். நான் அப்படியே தம்பி மடியில் வச்சுட்டு வேடிக்கை பார்த்துட்டே பார்த்தீங்கன்னா போயிட்டுருந்தேன். சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா பஸ் நின்றுச்சு. அப்போ தம்பி எந்திரிச்சிட்டான். எந்திரிச்சிலேருந்து அவன் தூங்கவே இல்லை. ரொம்ப நேரம் விளையாண்டுட்டே தான் இருந்தான். முன்னாடி சீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பாப்பாவும் தம்பி இருந்தாங்க. அவங்க கூட பார்த்தீங்கன்னா அவன் விளையாண்டுட்டே தான் இருந்தான். அடங்கவே இல்லை. அவனும் பார்த்தீங்கன்னா பயங்கர குறும்பு பண்ணிகிட்டு இருந்தான். அந்த பாப்பா தம்பியும் பார்த்தீங்கன்னா எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இவனும் முன்னாடி சீட்டை எட்டி பார்த்து விளையாண்டுட்டே இருந்தான். பாருங்க, பயங்கர குஷியாக இருந்தான். கொஞ்சம் கூட அடங்கலை. இங்கே பார்த்தீங்களா என்னென்ன பண்ணுறான் பாருங்க. ரொம்ப ஆக்டிவாக விளையாண்டுக்கிட்டே தான் இருந்தான். அவனை வச்சு சமாளித்து கூட்டிகிட்டு வரதே பார்த்தீங்கன்னா போதும் போதும்னு ஆயிடுச்சு. எப்பயும் நைட் டைம் தான் ட்ராவல் பண்ணுவோம். இந்த டைம் பகல் டைம்ங்கிறனால தம்பி வச்சு சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்துச்சு. செல்ஃபி கேமரா ஆன் பண்ணது அவன் என்னென்னலாம் பண்ணிகிட்டு இருக்கான் பாருங்க. க்யூட்டாக பண்ணிகிட்டு இருந்தான். அப்படியே பார்த்தீங்கன்னா இது முத்துமலை முருகர் கோவில். அதனால் வீடியோ எடுத்திருந்தேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா கேப்சர் பண்ண முடியல. ஒரே ஒரு இடத்துல தான் தெரிஞ்சிருப்பார் முருகர். எஸ், நம்ம ஊருக்கு வந்தாச்சு. ஈரோடு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டேன்.
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீடாகுமா?
பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அம்மா வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் போயிட்டுருக்கோம். தம்பி நல்லா சிரிச்சுட்டு காற்று வாங்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டே வந்துட்டு இருந்தான். நைட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷாப்பிங் பண்ண வேண்டியது இருந்துச்சு, சாரீலாம் எடுக்க வேண்டியது இருந்துச்சு. அதனால கடைக்கு போயிருந்தோம். தம்பி ஊருக்கு போனதுமே ரொம்ப ஜாலியாகிட்டான். எல்லாத்துட்டையுமே பார்த்தீங்கன்னா ஓடி ஓடி போயிட்டான். யாரையுமே மறக்கல. 2 மாதம் கழிச்சு ஊருக்கு வரோம், இருந்தாலுமே அவன் யாரையுமே மறக்கல. எங்கள் அம்மா அப்பா தங்கச்சி அப்படின்னு எல்லாத்துக்கிட்டையுமே ரொம்ப ஜாலியாக போயிட்டான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுக்க வந்திருந்தோம். ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு கொஞ்சம் ஷாப்பிங், ஒரு ஃபங்க்ஷனுக்காக தான் ஊருக்கு வந்திருக்கோம். என்னங்கிறத போக போக வீடியோவில் பார்க்கலாம். அவ்வளோதான். Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க.